ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அந்த ஒரு நபரை இப்பொழுதுதான் சந்தித்து பேசிவிட்டு வருகின்றேன். அவரின் எண்ணங்கள் என்ன என்பதை முழுவதுமாக சொல்கின்றேன். இதை பொறுமையாக கேள் தங்கமே. நீ இப்பொழுது சற்று உன் துணையை கொஞ்ச நாளாக பிரிந்து இருக்கின்றாய். ஆனால் மனதளவில் மிகவும் கஷ்டப்பட்டு கிடக்கின்றாய். நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன் மனதில் நீ வைத்திருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் அப்படி அல்ல தங்கமே. உன் துணையை இப்பொழுதுதான் அப்பா நான் சந்தித்துவிட்டு வந்தேன். அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை சுற்றி மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் அது உனக்கு புரியவில்லை. நீயாக பேசுவாய் என்று அவரும், அவர் பேசுவார் என்று நீயும் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது தொலைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அவருடைய எண்ணங்கள் அனைத்திலும் நீதான் தங்கமே இருக்கின்றாய். நீ எப்படி அவர் மீது உண்மையான அன்பு வைத்துள்ளாயோ அதே அன்பைத்தான் அவரும் வைத்திருக்கின்றார். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார். நிச்சயம் உங்கள் இருவரின் அன்பு உண்மையாக இருக்குமானால் யாரையும் உங்களால் பிரிக்க முடியாது தங்கமே. இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று நினைக்காதே. நிச்சயம் ஒரு நாள் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். உன் வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நானாகத்தான் இருப்பேன். உன் வேண்டுதல்கள் தாமாகவே விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படையாகவே உன் அப்பா நான் செயல்படுவேன் தங்கமே.
திடமான மனதோடு இரு. உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் தங்கமே? உன் துணையின் மனதில் எண்ணங்கள் அனைத்திலும் நீதான் இருக்கின்றாய். உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் உன் அப்பா நான் தீப ஒளி ஏற்றுவேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.